Friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான். பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாத பிரச்சனை வந்து நிறைய இருக்கும். அவங்களாம் வந்து என்ன பண்ணலாம், pcos இருக்க சொல்லுவாங்க, pcod இருக்க சொல்லுவாங்க, நிறைய நீர்க்கட்டிகள் வந்து சேர்ந்து நம்ம வந்து கர்ப்பப்பையில் குழந்தை வந்து தங்குறதை வந்து தடை பண்ணுற அளவுக்கு நிறைய பிரச்சனைங்க இருக்குது. இதையெல்லாம் பெண்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து போக்கிடலாம். என்னென்னா இப்போ நம்ம எடுத்துருக்கிறது தான். இங்கே பார்த்தீங்கன்னா மலை வேப்பிலை. இது வேப்பிலையில் சாதாரண வேப்பிலைக்கும் மலை வேப்பிலைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மலை வேப்பிலை நிறைய மருத்துவ குணங்கள் வந்து கொண்டது. அந்த மலை வேப்பிலையை நம்ம கொழுந்து வேப்பிலையை எடுத்துக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு ஒரு கொத்து வேப்பிலை கிடச்சா கூட போதும். இங்கே பாருங்கள், இதுதான் மலை வேப்பிலை. இந்த இலைகள் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த வேப்பிலைக்கும் இந்த வேப்பிலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இந்த வேப்பிலையை பறித்து இந்த கொழுந்தை நல்லா வந்து கசக்கிடுங்க. அப்படியே வச்சு அரைச்சாலும் சரி, இல்லை கசக்கினாலும் சரி, நல்லா வச்சு கசக்கணுன்னா அதோட சாறை எடுத்து வெறும் வயிற்றுல 3 நாளைக்கு தொடர்ந்து கரெக்டாக வந்து பீரியட்ஸ் ஆன டைமில் தான் நம்ம இதை குடிக்கணும். கம்பல்சரி வந்து 3 நாளைக்கு வந்து பீரியட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல நம்ம குடிச்சிட்டோம்னா அதில் இருக்க அந்த வந்து அந்த நீர்க்கட்டிகள்லாம் அப்படியே பீரியட்ஸ் வழியாகவே நம்மளுக்கு கரைஞ்சி போயிடும். அந்தளவு வந்து சக்தி வாய்ந்தது இது. இது கம்பல்சரி 3 நாளைக்கு குடிங்க, இல்லைன்னா 5 நாளைக்கு கூட தொடர்ந்து வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க. இது வந்து எவ்வளோ அளவு குடிக்கணும்னா ஒரு 10 ml குடிச்சிங்கன்னா போதும், ரொம்ப தேவையில்லை. நல்லா வந்து கசக்கி எடுத்திங்கன்னா இதோட சாறு வரும். கொஞ்சம் வந்து அடிஷ்னலாக கொஞ்சோண்டு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து அடிச்சுட்டு இதை வந்து அப்படியே குடிச்சிடுங்க. வெறும் வயிற்றுல தான் ஃப்ரெண்ட்ஸ் கம்பல்சரி குடிக்கணும். இது ஒரு கொமட்டுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வந்து வெல்லமோ இல்லை சர்க்கரையோ வாயில் போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் குடிச்சிட்டோன்னே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் 3 மண்டலம் சொல்லுவாங்க. எப்படின்னா 3 மாதம். இப்போ ஃபஸ்ட்டு மாதம் ஒரு 3 நாளைக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் எடுக்கிறீங்கன்னா, அதே மாதிரி அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம், அந்த மாதிரி தொடர்ந்து 3 மாதம் நீங்கள் வந்து இது சாப்பிடும்போது என்ன ஆகும்னா கம்பல்சரி வந்து அந்த வயிற்றுல இருக்க அந்த நீர்க்கட்டி பிரச்சனை தீர்ந்துடும். அதே மாதிரி குழந்தை உண்டாகிற பாக்கியம் வந்து 100% வந்து கிடச்சிரும். நம்ம வயிற்றுல உண்டான வந்து கருப்பையில் இருக்க தங்கியிருக்க அழுக்கு எல்லாம் போக்க வர்றது இந்த மூலிகை. கருவேப்பிலை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து பச்சையாக சாப்பிட்டா தான் உங்களுக்கு நல்ல மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கும். இது கிடைக்காதவங்க இந்த கீரையெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா 100% இந்த வேப்பிலை வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த வேப்பிலை வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 100% வந்து உங்களுக்கு தாய்மையுடைய பாக்கியம் வந்து கண்டிப்பாக சீக்கிரமாகவே கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.